நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் புதன்கிழமை 21/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:53 கரணன் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 12:43 வரை அஷ்டமி, பின்பு இரவு 10:59 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:57 வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் இன்று இரவு 8:56 வரை வைத்திருத்தி, பின்பு விஷ்கம்பம். கரணம் இன்று அதிகாலை 12:43 வரை கௌலவம், பின்பு காலை 11:51 வரை தைத்துலம், பின்பு இரவு 10:59 வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதியோகம் இன்று அதிகாலை 5:52 வரை மரணயோகம், பின்பு பிற்பகல் 2:57 வரை சித்தயோகம், பின்பு அமிர்தயோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று பிற்பகல் 2:57 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய பண்டிகைகள்: காரைக்குடி கொப்புடை அம்மன் யானை வாகனத்தில் புறப்பாடு. திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்மர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம். இன்று பெருமாளை வழிபட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று கரிநாள். இன்றைய நாளின் சிறப்புகள்: பழைய கணக்குகளை முடிப்பதற்கு சிறந்த நாள். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள். குருமார்களை சந்திக்க நல்ல நாள். கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற நாள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக விளங்குவார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இனிமையாக பேசுவார்கள். சிரித்த முகத்தினர். கல்வியறிவாளன், தெய்வ பக்தி உடையவன், பிறரை மகிழ்விப்பவர்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். குடிசையை கனவில் கண்டால் பொருளாதார சிக்கலில் இருந்து விடுபடப் போகிறீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும்.
புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் உண்டாகும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் திருப்தியான சூழ்நிலை அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதுவிதமான ஆசைகள் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். கற்றல் திறனில் மேன்மையான சூழ்நிலை அமையும். வியாபார பணிகளில் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். புதிய முயற்சிகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். வர்த்தகத்தில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். பயனற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளவும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சிந்தனையில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கணிதம் தொடர்பான துறைகளில் அலட்சியமின்றி செயல்படவும். மனதளவில் ஒருவித பதட்டம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் பதற்றமான சூழ்நிலை அமையும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். இழுபறியான சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்களின் வருகையால் சில மாற்றம் உண்டாகும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம்.
கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழ்வீர்கள். அரசு பணிகளில் இருந்த தாமதங்கள் விலகும். வழக்குகளில் சில திருப்பங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் சார்ந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். உற்சாகமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் தாமதங்கள் விலகும். அஸ்தம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். சித்திர நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்படவும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழ்நிலை அமையும். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உழைப்பு கொண்டாலும் பலன் கிடைக்க பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய இலக்கு பிறக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிகராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்களின் வழியில் சில உதவிகள் சாதகமாக அமையும். வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். விளையாட்டுத் துறையில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். கேட்ட நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் சூட்சமங்களை அறிந்து செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளை சூழ்நிலையை அறிந்து செயல்படுத்தவும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசு தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. புதிய முயற்சிகளை சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மூலம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்கள் வியாபார சூட்சமங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். திறமைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திருவோண நட்சத்திர நேர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அலுவலகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ஊக்கத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளியூர் பயணங்களில் லாபம் மேம்படும். உறவினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆவணம் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். பற்கள் தொடர்பான இன்னல்கள் தோன்றி மறையும். பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.